Welcome to Arasampattu Mann Vasanai. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு கொஞ்சம் நல்ல பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைத்து வேளாண் மாடு ஆடு வச்சுருக்கவங்க எல்லாத்துக்கும் உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு முக்கியமாக மறக்காமல் பாருங்கள். தமிழ்நாடு இப்போ ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஆடு மாடு எப்படி வளர்க்குறதெல்லாம் தெரியும். அதுக்கு தேவையானது என்ன என்னன்ட்டு நம்ம தொழில் முனைவோராக ஆக்கணும், தொழிலெலாம் பண்ண மாதிரி செய்யணுன்னா இந்த கிளாஸ் ரொம்ப அவசியப்படுது. இந்த கிளாஸ்க்கு வர்றதில் ரொம்ப ரொம்ப பயன்கள் அதிகம். இது வந்து 20 நாள் நடக்குது. 160 மணி நேரம் காலையில் 8:45லேருந்து மதியம் சாயங்காலம் 5 மணி வரலும் கிளாஸ் நடக்குது. 20 நாளைக்கு தொடர்ந்து நடக்குது. சனிக்கிழமையும் உட்பட கிளாஸ் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு. இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது இந்த கிளாஸ்க்கு வரப்போ பின்னாடி ஒரு தொகையும் தராங்க. கண்டிப்பாக அவசியம் வரலாம். இந்த கிளாஸ் வந்து ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மதியமும் ஒவ்வொரு டாக்டர் தான் வந்து எடுக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பயன்பெறலாம். ஆட்டுக்கு எப்போ தடுப்பூசி, எப்போ மருந்து, எப்போ தீவனம், தவிடு, இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதை விட நல்லா விளக்கமாகவும் சொல்லித்தராங்க. வந்து கலந்துக்கிட்டு நீங்களும் பயன்பெறுங்க. கால்நடை பராமரிப்பு தீவன மேம்பாட்டு பயிற்சி கண்டிப்பாக வந்து இது பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லாவும் சொல்லித்தராங்க எல்லாருமே. காலையில் வந்து டீயும் ஸ்நாக்ஸும் தராங்க. அதே போல் மதியம் சாப்பாடும் தராங்க. ஒவ்வொரு நாளும் போடக்கூடிய கிளாஸ் தொடர்ந்து வரும். Thank you.